ஹாய் காய்ஸ், நம்மளுடைய Vino Job சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முக்கியமான வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முடிய போகும், அதாவது விரைவில் முடிய போகும் அவசரமான பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமான ஆசிரியர் வேலைவாய்ப்பு தேவை. இந்த ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் நீங்கள் டெட் எக்ஸாமே உங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிக்கிறாங்க. நீங்கள் விண்ணப்பிச்சாலே போதும், உங்களுக்கு வேலை உறுதின்னு சொல்லியிருக்காங்க. அதிக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வந்து எடுக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஆசிரியரை வேலை செய்கிறதுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்கூல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நடைபெறுது, அதனால் நோட்டிஃபிகேஷனை நிறைய ஸ்கூலில் விட மாட்டாங்க. நாம் இப்போ வேலை வாங்கலாம், மறுபடியும் எப்போ தான் வாங்குறது? இது நமக்கான நேரம். இந்த நேரத்தை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்க. வாங்க நம்ம விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய Vino Job சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிரந்தரமான பட்டதாரி ஆசிரியர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பணியிடம் பொறுத்த வரைக்கும் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பணியிடம் பொறுத்த வரைக்கும் நிரந்தரமான ஆசிரியர் வேலை வாய்ப்பு. தேவைப்படும் பாடம் பொறுத்த வரைக்கும் English, mathematics, science, social science, computer science, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான பாடத்திற்கும் உங்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டெட் எக்ஸாமும் தேவையில்ல. Economics, accountancy, physics, chemistry, biology, political science, இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேவை. வேகன்சி பொறுத்த வரைக்கும் மென்ஷன் பண்ண கிடையாது. அதனால அதிக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எத்தனை ஆசிரியர் தேவையோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்குவாங்க. அடுத்து ஆசிரியர் எல்லாம் அதை coordinator, warden, male and female விண்ணப்பிக்கலாம். அடுத்து ஸ்டூடெண்ட் அட்வைசரு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மூணு ஜாப் இருக்குது. நீங்கள் இதுக்கெல்லாம் என்ன தான் படிச்சிருக்கணும்னா இளங்கலை முதுகலை ஆசிரியருக்கான தகுதி நீங்கள் படிச்சிருக்கணும். ப்ளஸ்ஸு பிஎட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி. ஆனால் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், இல்லை டெட் எக்ஸாமாக இருக்கட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே மென்ஷன் பண்ண கிடையாது. இது இல்லைனாலும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்து பொது பிரிவினர் இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் பொது பிரிவினர் யார் வேணும்னாலும் ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். சம்பளம் பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ்டு தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒருத்தர் அதிகமாக இருப்பாங்க, ஒருத்தர் கம்மியாக இருப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. குட் கம்யூனிகேஷன், அதே மாதிரி சவுண்ட் நாலேஜ். ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்கள் கிளாஸ் எடுக்கும்போது நல்லா சவுண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். அதனால் நீங்கள் நேர்காணலில் சவுண்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேசுங்க. விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையான ஆவணங்கள்: பத்தாம் வகுப்பு மதிப்பெண், பன்னெண்டாம் வகுப்பு மதிப்பெண், degree mark sheet and T C, resume with photo, Aadhaar card, employment registration அட்டை, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட் எல்லாமே கொண்டு போங்க. சாதி சான்றிதழ், இதர சான்றிதழ், இதர சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் கோர்ஸ் இந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ரா படிச்சிருந்தீங்கன்னா அதை வைக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு அட்டையும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேட்க கிடையாது. இதில் எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் அட்டையும் கேட்கல, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கல. இருந்தால் கொண்டு போவாங்க, உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. விண்ணப்பிக்கிறதுக்கான லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க. இந்த தேதிக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கணும். நீங்கள் எந்த அட்ரஸுக்கு விண்ணப்பிக்கணும்னா நீங்கள் Sarada institution zero one at Gmail dot காம்க்கு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். பள்ளியோட அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் எங்கே இருக்குதுன்னு நம்ம வந்து பற்றில இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். சாரதா இன்ஸ்டியூஷன், கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு மாவட்டத்தில் தாங்க இருக்குது. Six three eight four three six இந்த அட்ரஸுக்கு வந்து பற்றில விண்ணப்பிங்க. ஏதாவது டவுட் இருந்தால் double nine four two nine one four one five zero இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino Job சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. Thanks for வாட்சிங்.